வாங்க உதவலாம், வசந்தம் காணலாம். Paaraapi Viluthugal அறக்கட்டளை, பட்டீஸ்வரர் கோயில், பேரூர், கோவை.
To you. Happy birthday to you. செல்வி தக்ஷனாவிற்கு happy birthday to you. எங்களது Paaraapi Viluthugal அறக்கட்டளையின் சார்பாக செல்வி தக்ஷனா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, இப்போது இந்த நிகழ்ச்சியில் செல்வி தக்ஷனா கேக் வெட்டி இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்துள்ளார்கள். அதைத் தொடர்ந்து இப்போது அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது.
வாழ்க வளமுடன். வாங்க உதவலாம்! வசந்தம் காணலாம். 8/8/2025 அன்று ஆடி வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி தினம் மற்றும் திரு.வில்லியம் ஜேசுதாஸ் அவர்கள் குழந்தை செல்வம் செங்குட்டிக்கும், செல்வி தக்க்ஷனா இவர்களின் பிறந்தநாள் நிகழ்ச்சியும், கோவை முல்லை நகர் கருப்பராயன் கோவில் அருகில் மாலை 6:30 மணிக்கு நமது Paaraapi Viluthugal அறக்கட்டளை சார்பாக அன்னதானமும் நடைபெற்றது. நன்றி. வாங்க உதவலாம்! வசந்தம் காணலாம்!
நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.